ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை. கர்த்தருடைய சத்தம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். ஆதியாகமம் 3:8. பகலில் குளிர்ச்சியான வேளையிலே என்ற வாக்கியத்துக்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு. முதல் அர்த்தம் மிக அதிகாலை வேளையிலே என்பதாகும். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொன்னார் அல்லவா? ஒரு நாளின் மிக குளிர்ச்சியான வேளை அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை உள்ள வேளைதான். இரண்டாவது, பகலில் குளிர்ச்சியான வேளை என்பது கர்த்தருடைய உள்ளத்தை குளிரப் பண்ணுகிற வேளை. அதுதான் துதி மற்றும் ஆராதனையின் வேளை. ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை பாடி ஸ்தோத்தரித்து துதித்து மகிழும் வேளை. அப்பொழுது துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் இறங்கி வருகிறார். கர்த்தர் நம்மோடு பேசுகிறவர். அவருடைய சத்தத்தை இன்பமாய் தொனிக்க பண்ணுகிறவர். என் பிரியமே, நீ என்னுடையவன், என்னுடையவள் என்று அவர் சொல்லும்போது கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நம்முடைய உள்ளமெல்லாம் பரவசமடைகிறது. உன்னத பாட்டில் அவருடைய சத்தத்தை ஆத்தும நேசரின் சத்தமாக கேட்டு அவருடைய மார்பிலே சார்ந்து கொள்கிறோம். வேதத்திலே சாமுவேலை கர்த்தர் அழைத்தார். சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார். வேதம் சொல்கிறது, அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே, சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான். 1 சாமுவேல் 3:10. அப்பொழுது சாமுவேலுக்கு 3 அல்லது 4 வயது இருந்திருக்கும். கர்த்தருடைய சத்தம்தான் என்று பகுத்தறிகிற உணர்வு குழந்தையான சாமுவேலுக்கு இருந்திருக்காது. ஆனால் கர்த்தருடைய குரலை கேட்டு பழகின சாமுவேல் பிற்காலத்தில் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற வல்லமையான தீர்க்கதரிசியாய் விளங்கினார். சாமுவேல் வளர்ந்தார். கர்த்தர் அவருடனே கூட இருந்தார். கர்த்தர் பெரியவர்களை மட்டுமல்ல, சிறியவர்களையும் கூப்பிடுகிறார். உங்களுடைய பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படி அவர்களை ஆயத்தப்படுத்துங்கள். உங்கள் குமாரர் மேலும் குமாரத்திகள் மேலும் தம்முடைய ஆவியை ஊற்றுவதாக அவர் வாக்களித்திருக்கிறாரே. யோவேல் 2:28. உங்கள் சந்ததி மேலும் சந்தானத்தின் மேலும் அவர் தன் ஆவியை ஊற்றுவார். நீங்கள் கர்த்தரை காணவும் அவரோடு பேசவும் விரும்பினால் முதலாவது உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு 5:8. இரண்டாவது, ஒரு சிறு பிள்ளையைப் போல உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தர் பேசுவீராக. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன், உம்முடைய சத்தத்தை தொனிக்க பண்ணும் என்று மன்றாடிக்கொண்டே இருங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோடு பேசுவார். இதோ இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கீழ் திசையிலிருந்து வந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்தின் இரைச்சல் போல இருந்தது. எசேக்கியேல் 43:2.